வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போதி மைண்ட் ரெக்கிலிருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு எப்பவும் போல ரொம்ப முக்கியமானது தான். வழக்கமா நம்ம சுய சிகிச்சை முறையில கைகளை வச்சு ஹீலிங் கொடுப்போம் இல்லையா? நான் mantra and light, colour light வச்சு நான் ஹீலிங் செஷன் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா ஒரு ஹீலிங் செஷன் கொடுக்குற மாதிரி டிசைன் பண்ண போறேன். இதை நீங்க தினமும் கேட்கறது மூலியமா உங்க பாடி, உங்க பிளட் எல்லாம் பியூரிஃபை ஆகி எல்லா உறுப்புகளும் நல்ல ஹெல்தி ஆகி உங்க உடம்பே வைரம் பாய்ஞ்ச உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாறும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு முயற்சி நான் கொடுக்குறேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஓகே, நம்ம ரொம்ப டைம் எடுக்காம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுல நான் சில மந்த்ராஸ் கொடுக்க போறேன். ஓம் தீம் ஹ்ரீம் ஹீம் தேக ரக்தமலா ஸ்வஸ்திய. இது வந்து உங்களுடைய உடம்ப நெல்லிக்காய் மாதிரி வைரம் பாஞ்ச உடம்பா மாத்துறதுக்கு. அப்புறம் ஓம் தீம் ரா ரா, இந்த மந்த்ரா வந்து ஃபுல் பாடியை ஹெல்தியா வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஜெய போதிசித்தா மங்களா, இது வந்து உங்களுடைய நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு. ஓம் தீம் ரா ரா தேக சித்தி ஆரோக்கிய, இது வந்து உங்க உடம்ப புதுசா புத்துயிர் பெற வைக்கிறதுக்கு. ஓம் தீம் ஹ்ரீம் தேக பிரக்ஷலன, இது வந்து உங்க பாடி ஃபுல் பாடிய கிளென்ஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரி, நம்ம அப்படியே செஷனுக்குள்ள போலாமா? சரி, எல்லாரும் கண்கள்ல மூடி உட்கார்ந்துக்கோங்க. கைகள் கீழ் முகமா இருக்கட்டும். நான் இப்பொழுது சுய சிகிச்சை செய்ய போகிறேன். இது எனது உடம்பில் இருக்கும், எனது மனதில் இருக்கும் எல்லா நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்புறம் டிசீசஸ் எல்லாத்தையுமே கிளென்ஸ் பண்ணி ஹீல் பண்ணி என்ன ஒரு முழு ஆரோக்கியமான உன்னத ஆன்மாவாக மாற்ற போகிறது. சோபீட் சோபீட், ஆமேன். இப்போ உங்க கைகளை மேல்முகமா வச்சு உட்காந்துக்கோங்க. சரி, I evoke white light now. I evoke white light now. I evoke white light now. So be it, so be it, amen.
இப்போ ஒரு ஒயிட் லைட் பந்தானது உங்க கிரவுன் சக்கராக்கு மேல இருக்குது. அதுல இருந்து ஒரு ஷவர் மாதிரி லைட் வந்து அப்படியே மேல இருந்து ஷவர் ஆயிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் அதை ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க. உங்க உடம்புல, முகத்துல, கையில, தோல்ல, எல்லா இடத்துலயும் அது ஃப்ளோ ஆயிட்டே இருக்குது, ஆயிட்டே இருக்குது. அப்படியே கீழே வரைக்கும் ஷவர் ஆகி ஃப்ளஷ் அவுட் ஆகி போயிட்டு இருக்குது. எல்லா நெகட்டிவையும் அது அப்படியே ஃப்ளஷ் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, இது நீங்க வெளிப்புறமா பாக்குறப்போ இப்படி இருக்குது இல்லையா? சரி, நம்ம உள்முகமா டிராவல் பண்ணி பார்க்கலாமா இது எப்படி நம்மளை வந்து கிளென்ஸ் பண்ணுதுன்னு? சரி, இப்போ உங்க கிரவுன் சக்கரால இந்த வெள்ளை ஒளி பந்தானது அப்படியே மெல்லமா கீழே இறங்குது, கீழே இறங்குது. சரி, இப்போ அப்படியே உங்க கிரவுன் சக்கரால ஒரு ஆன்டி கிளாக் வைஸ்ல இந்த ஒயிட் லைட் ஆனது ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. ஓம் தீம் ஹ்ரீம் தேக பிரக்ஷலன. ஓம் தீம் ஹ்ரீம் தேக பிரக்ஷலன. ஓம் தீம் ஹ்ரீம் தேக பிரக்ஷலன. ஓம் தீம் ஹ்ரீம் க்ரீம் தேக ரக்தமல ஸ்வஸ்திய. ஓம் தீம் ஹ்ரீம் க்ரீம் தேக ரக்ஷமல ஸ்வஸ்திய. ஓம் தீம் ஹ்ரீம் க்ரீம் தேக ரக்ஷமல ஸ்வஸ்திய. இப்போ அப்படியே உங்க கிரவுன் சக்கரால ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஜெய போதிசித்தா மங்களா. ஓம் I'm cream க்ளீம் ஜெய போதிசித்தா மங்களா. ஓம் I'm க்ளீம் க்ரீம் ஜெய போதிசித்தா மங்களா. இப்போ அது அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ்ல உங்க கிரவுண்ட்ல ரொட்டேட் ஆயிடுச்சு, அப்படியே கீழே இறங்கி வருது. இப்போ அதுவே உங்களுடைய தேர்ட் ஐல ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கீழே இறங்கி உங்களுடைய டெம்பிள்ல ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே வந்து வலது புற டெம்பிள்ல முடிச்சுட்டு இடது புற டெம்பிள்ல ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. வலது புற கண்கள்ல ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே இடது புற கண்கள்லயுமே ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. உங்க ரெண்டு காதுகள்ல இப்போ அது போகுது. வலது காதுல ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. இடது காதுல ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. இப்போ அப்படியே அது அப்படியே இறங்கி வந்து உங்களுடைய முகம் முழுக்க அப்படியே ஒரு ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கீழே இறங்கி த்ரோட் சக்கராக்கு வந்து ஒரு ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே இந்த பக்கம் போய் உங்களுடைய இடது ஷோல்டர்ல ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கீழே இறங்கி உங்க முழங்கைக்கு வருது. அப்புறம் அப்படியே ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி உங்க உள்ளங்கை ஃபுல்லாத்தையும் அப்படியே ரொட்டேட் பண்ணி கிளென்ஸ் பண்ணிட்டு அப்புறம் திரும்பியும் அப்படியே மேல் முகமா ஏறி அப்புறம் அப்படியே உங்க ஷோல்டருக்கு வருது. ஷோல்டர்லேருந்து அப்புறம் திரும்ப த்ரோட்டுக்கு வந்து த்ரோட்லேருந்து ரைட் ஷோல்டருக்கு போகுது. ரைட் ஷோல்டர்லேயுமே ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே உள்ளங்கை வரைக்கும் போயிட்டு அப்புறம் அப்படியே உங்களுடைய பாம் ஃபுல்லாத்தையும் அது அப்படியே ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே மேல்முகம் மறுபடியும் எழுந்து வந்து ஆன்டி கிளாக் வைஸில் தான் வரும். வந்து அப்படியே த்ரோட்ல ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கீழே இறங்கி வந்து ஹார்ட் சக்கரால ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே இந்த கீழ் முகமா ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகி வரும்போது தைமஸ், அப்புறம் ஸ்டர்னம், ஹார்ட் எல்லா இதுலயும் அப்படியே ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் இடது புறம் லங்ஸ்ல போய் அது ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. வலது பக்க லங்ஸ்லயும் ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே பிரஸ்ட்ல ஆன்டி கிளாக் வைஸ் லெஃப்ட் பிரஸ்ட்ல ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே வலது பிரஸ்ட்ல ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கீழே இறங்குது. கீழே இறங்கி அப்படியே உங்க ஹார்ட் சக்கரா கிளென்ஸ் பண்ணும்போதே உங்க ஹார்ட்டையும் ஃபுல்லாமே கிளென்ஸ் பண்ணிட்டு அப்படியே கீழே இறங்குது. கீழே இறங்கி உங்க சோலார் பிளெக்ஸஸ் சக்கரால அப்படியே ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் போய் உங்களோட ஸ்டொமக்கை கிளென்ஸ் பண்ணுது. ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே உங்களுடைய ஸ்ப்ளீனை ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. பேங்க்ரியாஸை கிளென்ஸ் பண்ணுது. ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் போகுது ஆப்போசிட் சைடு. அப்புறம் வலது பக்கம் போய் வலது பக்கத்துல இருக்கிற லிவரை ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே உங்களோட கேல் பிளாடரை ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே திரும்பியும் சோலார் பிளெக்சஸ்க்கு வந்துட்டு மறுபடியும் ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி அப்படியே கீழே இறங்கி வருது. உங்களுடைய முழு இண்டஸ்டைன் ஃபுல்லாத்தையும் ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. ஸ்மால் இண்டஸ்டைன், லார்ஜ் இண்டஸ்டைன் எல்லாத்தையும் ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. உங்களோட நேவல்ல ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. இப்போ அப்படியே உங்களுடைய அந்த ஸ்டொமக் ஏரியாஸ் ஃபுல்லாத்தையுமே அப்படியே ஆன்டி கிளாக்ஸ் ஃபுல்லாக ஒரு பால் மாதிரி ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே உங்களுடைய ஹரா சக்கரால ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. இப்போ அதே மாதிரி உங்களுடைய ஸோ சாக்ரல் சக்கராக்கு போகுது. சாக்ரல் சக்கரால ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அங்கே இருக்கிற பிறப்புறுப்பு எல்லாத்தையும், பிறப்புறுப்புல என்னென்ன போர்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. உங்களுடைய அப்படியே ரூட் சக்கராக்கு வருது. ரூட் சக்கராவே ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. இப்போ அப்படியே கீழே இறங்கி வருது. உங்களுடைய இடது உள்ளங்காலில் ஆன்டி கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகி, ரொட்டேட் ஆகி அப்படியே கீழே வரைக்கும் போய் உங்களோட சோல்ஸ் ஆஃப் ஃபீட் வரைக்கும் ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகி அப்படியே கீழே போய் ஒரு அங்குற மாதிரி நிற்கிது. அப்புறம் அதுலேருந்து ஒரு பார்ட் ஆஃப் ஒரு ஒயிட் ஒளியானது அப்படியே மேல்முகமாக எழுந்து வந்து ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி மறுபடியும் ரூட் சக்கராக்கு வந்து திரும்பியும் ஒரு ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி அப்படியே கணுக்கால் வரைக்கும் போய் இப்படியே லெஃப்ட் லெக்லேயும் ஃபுல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணி கீழே ஒரு நங்குற மாதிரி விட்டு நிற்கிது. ஓகே, இப்போ மறுபடியும் அதை அப்படியே மேல எழுந்து ஆன்டி கிளாக்ஸ் மேல எழுந்து வந்து உங்க ரூட் சக்கரால நிற்கிது. இப்போ பின்னாடி அதை எப்படி கிளென்ஸ் பண்ணுதுன்னு பார்ப்போமா? பின்னாடியும் ரூட் சக்கரால ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே மேல்முகமாக எழுந்து போய் உங்களுடைய கிட்னி, லெஃப்ட் கிட்னிலையுமே ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. ரைட் கிட்னிலையும் ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. உங்களோட கிட்னி பிளாடர்ல ஆன்டி கிளாக்ஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அதுக்கப்புறம் அப்படியே மேல எழுந்து உங்களுடைய ஸ்பைனல் கார்டுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வழியா மேல் முகமா எழுந்து போகுது. இப்போ இந்த ரூட் சக்கராலேருந்து மேல்முகமா அது எழுந்து போகுது, சாக்ரலுக்கு போகுது. சாக்ரல்லேருந்து மெயின் மெயின் சக்கரா அந்த போர்ஷன்லாம் கடந்து அப்படியே மேல்முகமா அப்படியே எழுந்து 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 போகுது. மேல்முகமா எழுந்து போய் அப்படியே சோலார் பிளெக்சஸ்க்கு போகுது. சோலார் பிளெக்சஸ்லேருந்து அப்படியே மேலே ஹார்ட்டுக்கு போகுது. ஹார்ட்லேருந்து அப்படியே மேலே, ஹார்ட்லேருந்து மேலே அப்படியே எங்கே போகுதுன்னா உங்களுடைய த்ரோட் சக்கராக்கு போகுது. த்ரோட்லேருந்து அப்படியே பின்னன் தலையை ஃபுல்லாக உங்களோட பிரெயின்ல இருக்கிற செரிப்ரம், செரிபெல்லம், மெடுலா ஆப்லாங்கேட்டா, அப்புறம் அந்த அங்கே இருக்கிற கடவுளுடைய ஸ்பேஸ் நம்ம சொல்லுவோம், அது ஒரு போர்ஷன் இருக்குது. அதையும் அப்படியே கிளென்ஸ் பண்ணி அப்படியே மறுபடியும் உங்க கிரவுனுக்கு வந்து நின்னுருது. இப்போ உங்க கிரவுனுக்கு வெளியே அந்த பாலானது ஒயிட் லைட்டா மேலே போய் இப்போ நிற்குது. இப்போ அந்த ஒயிட் பந்தை பாருங்க, இந்த ஒயிட் பந்தை பாருங்க. மறுபடியும் ஒரு பயங்கர ஒரு ஷவர் ஒன்று ஃப்ளோ ஆகுது பாருங்க. உங்க உடம்புல அப்படியே ஜிவ்னு ஒரு ஒரு சக்தி ஓட்டம் இருக்குது. அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்க. ஓம் தீம் ஹ்ரீம் தேக பிரக்ஷலன, ஓம் தீம் ஹ்ரீம் தேக பிரக்ஷலன, ஓம் தீம் ஹ்ரீம் தேக பிரக்ஷலன. ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஜெய போதிச்சித்தா மங்கள, ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஜெய போதிச்சித்தா மங்கள, ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஜெய போதிச்சித்தா மங்கள, ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஜெய போதிச்சித்தா மங்கள.
ஓம் தீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தேக ரக்தமல ஸ்வஸ்திய. ஓம் தீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தேக ரக்தமல ஸ்வஸ்திய. ஓம் தீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தேக ரக்தமல ஸ்வஸ்திய. இப்போ உங்க ஒயிட் லைட் வந்து அப்படியே அங்க இருக்கிறத இப்போ thank பண்ணி நீங்க இப்போ யூனிவர்ஸ்க்கு அனுப்ப போறீங்க. Thank you white light, thank you. என்னோட ஃபுல் உடம்பையும் கிளென்ஸ் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. Thank you very much. Okay, இப்போ நம்ம ஒரு கிரீன் கலர் லைட்டை இன்வைட் பண்ண போறோம். இந்த கிரீன் கலர் லைட் உங்க உடம்ப மொத்தமா ஹீல் பண்ண போகுது. இப்போதைக்கு நம்ம எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம கிளென்ஸ் பண்ணி மேல்முகமா எடுத்துட்டு போய் நம்ம யூனிவர்ஸ்க்கு கொடுத்துட்டோம் இல்லையா? சரி, இப்போ அங்கேருந்து ஒரு கிரீன் கலர் லைட்டை நம்ம கூப்பிட்டு அதால நம்ம ஃபுல் உடம்பையும் நம்ம ஹீல் பண்ண போறோம். ஓகேயா? சரி, ஆர்கேஞ்சல் ரஃபியல், நீங்கள் இங்கே வர வேண்டும். உங்களுடைய வரவுக்காக நான் காத்திருக்கின்றேன். உங்களை நான் அழைக்கின்றேன். எனது உடம்பு முழுக்க இருக்கும் எல்லா நரம்புகளிலிருந்து ஆர்கன்ஸ், டிஷ்யூஸ், செல்ஸ் எல்லா இடத்தையுமே வந்து நீங்க இப்போ பிளஸ் பண்ணி அதை ஹீல் பண்ணுங்க. அதுக்காக நான் உங்களை அழைக்கின்றேன். வாங்க ஆர்கேஞ்சல் ரஃபியல், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி உடம்புல இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸையும் சரி பண்ணுங்க. என் உடம்பை நெல்லிக்கனி போல வஜ்ரமாக மாத்த உங்களை அழைக்கின்றேன். ப்ளீஸ் வாங்க. ஆர்கேஞ்சல் ரஃபியல், தங்களின் வருகைக்கு நன்றி. இந்த முழு செஷன்லையும் எனக்கு நீங்க பண்ண போற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. I thank you Raphael. I evoke green light now. I evoke green light now. I evoke green light now. I evoke emerald green light now. I evoke emerald green source light now. I evoke emerald green source light now. So be it, so be it, so be it. Amen. சரி, இப்போ இந்த கிரீன் கலர் பந்தானது உங்களுடைய கிரவுன் சக்கராக்கு மேல அப்படியே இருக்குதா? ரொட்டேட் ஆகுதா? ரொட்டேட் ஆகுதா? இப்போ இது கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆக போகுது. கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. ஓம் தீம் ரா ரா தேக சித்தி ஆரோக்கிய. ஓம் தீம் ரா ரா தேக சித்தி ஆரோக்கிய. ஓம் தீம் ரா ரா தேக சித்தி ஆரோக்கிய. அது அப்படியே உங்களுடைய கிரவுன் சக்கரால அப்படியே இறங்குது. கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகும்போது உங்க கிரவுன் சக்கரால இருக்கிற என்ன பிரச்சனையா இருக்கட்டும் அது அப்படியே ஹீல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு முகமா உள்ள இறங்குறது மாதிரி ஒரு ஷவர் மாதிரி உங்களை சுத்தியும் இந்த கிரீன் லைட் ஆனது ஃப்ளோ ஆயிட்டே இருக்குது. அதையும் நீங்க பாருங்க.
இதற்கு முன்னாடி நம்ம செஞ்ச வெள்ளை ஒளி கிளென்சிங்லேயே உங்களுடைய blood, organs, tissues, cells, joints என்னென்ன போர்ஷன் இருக்குதோ எல்லாமே கிளென்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்க இப்போ பியூரா இருக்கிறீங்க, ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கிறீங்க. ஒரு நிலவு எப்படி பிரகாசமா இருக்குதோ அந்த மாதிரி உங்க உடம்பு ஜொலிச்சுட்டு இருக்குது இப்போ. ஸோ இப்போ நம்ம அதை இன்னும் ஹெல்த்தியா ஆக்குறதுக்காக இந்த கிரீன் கலரை நம்ம இப்போ உடம்பு முழுக்க நம்ம இந்த உடம்பை இன்னும் ரொம்ப பியூரா ஹெல்த்தியா மாத்துறதுக்காக இப்போ கிரீன் லைட்டை வச்சு ஒரு ஹீலிங் செஷன் பண்ண போறோம். ஓகே, ரெடியா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ இந்த கிரீன் லைட் ஆனது உங்களுடைய கிரவுன் சக்கரால கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே கீழே இறங்கி உங்களுடைய தேர்ட் ஐ சக்கரால கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே கீழே இறங்கி டெம்பிள், லெஃப்ட் டெம்பிள்ல கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. கிரீன் லைட் அப்படியே, கிரீன் லைட் அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அது அப்படியே உங்களுடைய இடது கை பக்கம் போய் இடது கை சைட்ல இருக்கிற டெம்பிள் போர்ஷன் அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கீழ் முகமா வந்து இறங்குறதுக்காக உங்களுடைய தேர்ட் ஐக்கு திரும்பியும் வந்து கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகியே வந்து திரும்பியும் தேர்ட் ஐல கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கீழே இறங்கி வந்து உங்களுடைய வலது கண்ணில் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. இடது கண்ணுலையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே மூக்குலையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி அப்படியே உங்களுடைய வலது கன்னத்துலையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே இடது கன்னத்துலையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. உங்களோட வாயிலையும் கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. உங்களுடைய இடது காதுல கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது. உங்களுடைய வலது காதுலையுமே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கீழே இறங்கி உங்களுடைய ரெண்டு ஜா போர்ஷன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜா மைனர் அந்த போர்ஷன்லயுமே வந்து கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. இடது ஜா போர்ஷன்ல ரொட்டேட் ஆகுது கிளாக் வைஸ்ல, வலது ஜா போர்ஷன்லயும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே கீழ் முகமா இறங்கி வந்து உங்களுடைய த்ரோட்டுக்கு வந்துருது. உங்க த்ரோட்லயும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே இடது கைக்கு போகுது, இடது கை ஷோல்டர் ஜாயிண்ட்ல போய் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே கீழே இறங்கி கீழே இறங்கி வந்து உங்களுடைய உள்ளங்கை வரைக்குமே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி ஃபுல் போர்ஷனையும் அப்படியே ஹீல் பண்ணுது. அப்புறம் அப்படியே மேல்முகமா எழுந்து வருது. அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி வந்து உங்களுடைய இடது கைக்குமே போய் இடது கை ஷோல்டரு, இடது கையில இருக்க எல்லா போர்ஷன்லயுமே அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. உங்களுடைய இடது கையில இருக்க உள்ளங்கை போர்ஷன்லயுமே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே உங்க த்ரோட் வரைக்கும் வந்து த்ரோட்லயும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி அப்படியே கீழே இறங்குது. உங்க தைமஸ் போர்ஷன்ல இறங்குது. தைமஸ்லயும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது.
அப்புறம் அப்படியே கீழே இறங்கி வருது. அப்படியே உங்களோட ஸ்டர்னம் போர்ஷன்லையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே உங்களுடைய ஹார்ட் சக்கராக்கு வந்து அங்கேயும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. க்ரீன் லைட் வந்து உங்களுடைய லங்ஸ்க்கு போய் அங்கேயும் கிளாக் வைஸ் லெஃப்ட் சைடு லங்ஸ்ல கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. லெஃப்ட் பிரஸ்ட்டை ஃபுல்லாக கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி ஹீல் பண்ணுது, ஹீல் பண்ணுது, ஹீல் பண்ணுது. அப்புறம் அப்படியே வலது பிரஸ்ட்டுக்கு போய் பிரஸ்ட்டை ஃபுல்லாக ஹீல் பண்ணுது, ஹீல் பண்ணுது. வலது பிரஸ்ட்டை ஹீல் பண்ணுது க்ரீன் கலர் லைட். அப்புறம் அப்படியே லங்ஸையும் ஹீல் பண்ணுது, ஹீல் பண்ணுது, ஹீல் பண்ணுது. அப்புறம் அப்படியே அது கீழ் முகமாக இறங்கி வந்து ஹார்ட் சக்கராக்கு வந்து ஹார்ட் சக்கராலையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. க்ரீன் கலர் லைட்டை அப்படியே ஃபீல் பண்ணுங்க, அப்படியே ஃபீல் பண்ணுங்க. இந்த க்ரீன் கலர் வந்து எமரால்டு க்ரீன், இது வந்து ரொம்ப அற்புதமான க்ரீன் கலர். அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்க. அப்புறம் அப்படியே ஹார்ட் சக்கரால அப்படியே அதை சுற்றி அது அதோடைய கலரான ஹார்ட் சக்கராலேயே சுற்றி முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே அது கீழ்முகமாக இறங்கி வந்து உங்கள் சோலார் பிளெக்சஸ்லேயும் கிளாக் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே உங்களுடைய இடது பக்கம் போய் இடது பக்கத்தில் இருக்கிற ஸ்டொமக்கில் வந்து வயிறு போர்ஷனில் அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே ஸ்ப்ளீன்லேயும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே பேங்க்ரியாஸ்லேயும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அந்த க்ரீன் லைட் அப்படியே வந்து சோலார் பிளெக்சஸ்க்கு வந்துட்டு திரும்ப அதையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிட்டு அப்புறம் வலது பக்கத்தில் இருக்கிற உங்களுடைய லிவரில் கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகி அப்படியே ஃபுல்லாக லிவரை ஹீல் பண்ணுது. அப்புறம் அப்படியே கேல் பிளாடருக்கு வருது. கேல் பிளாடரையும் அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அதையும் ஹீல் பண்ணுது. அப்புறம் அப்படியே மேல்முகமாக எழுந்து போய் சோலாருக்கு போயிட்டு சோலார்லேருந்து அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி உங்களுடைய தொப்புளுக்கு வருது. தொப்புல ஃபுல்லாக கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. இந்த தொப்புல குணப்படுத்தும் போது உங்க உடம்புல இருக்கிற தொப்புளோட கனெக்டடாக இருக்கிற அவ்வளோ நர்வ்ஸ், அவ்வளோ மெரிடியன் பாயிண்ட்டையுமே ஒரே க்ஷணத்துல அவ்வளோத்தையும் ஹீல் பண்ணுது, ஹீல் பண்ணுது, ஹீல் பண்ணுது. அப்படியே ஃபீல் பண்ணுங்க. அப்புறம் அப்படியே உங்களுடைய வலது ஸ்மால் இன்டெஸ்டைன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, சிறுகுடல் பெருகுடல், அதையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. க்ரீன் கலர் லைட் வந்து அப்படியே ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, அப்படியே ரொட்டேட் ஆகுது, அப்படியே ரொட்டேட் ஆகி கீழே வருது, கீழே வருது. கிட்னி, உங்களுடைய கிட்னி ரெண்டு கிட்னிலையுமே வந்து கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே உங்க பிளாடர்லையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே உங்களுடைய ஹரா சக்கராலையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்புறம் அப்படியே கீழே இறங்கி உங்க சாக்ரலுக்கு வந்து சாக்ரல்லையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. உங்களுடைய பிறப்புறுப்புக்கு போய் உங்க பிறப்புறுப்புல இருக்கிற எல்லா போர்ஷன்லையும் போய் அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி அந்த போர்ஷன்ல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அப்படியே சரி பண்ணுது இந்த கிரீன் கலர் லைட். அப்படியே ஃபீல் பண்ணுங்க. ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது.
அது அப்படியே கீழ் முகமாக இறங்கி வந்து உங்களுடைய ரூட் சக்கராக்கு போய் ரூட் சக்கராலையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. Green colour light clock wise rotate ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே இடது பக்கமாக போய் இடது ஹிப் போர்ஷன் இருக்குது இல்லையா, அதையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அது அப்படியே கால் வழியா கிளாக் வைஸ்ல கிரீன் கலர் லைட் அப்படியே இடதுபுறமா இறங்குது, இறங்குது, கீழே இறங்குது, கீழே இறங்குது, கீழே இறங்குது. அப்படியே பாருங்க, அப்படியே உங்களுடைய முட்டிக்கு வருது, முட்டியிலேருந்து கீழே கணுக்காலுக்கு வருது, கணுக்கால்லேருந்து சோல்ஸ் ஆஃப் ஃபீட் வரைக்கும் போய் அப்படியே நங்குற மாதிரி அங்கே நிற்கிது. ஓகே, இப்போ அடுத்து அங்கேருந்து ஒரு போர்ஷன் அப்படியே மேலேருந்து கிளாக் வைஸ்ல வந்து வருது, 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 உங்களுடைய ரூட் சக்கராக்கு வருது. இந்த கிரீன் கலர் லைட் ஆனது அப்படியே பிரகாசமா வந்து அப்படியே மறுபடியும் வலது காலுக்கு கீழ் முகமா இறங்க போது அது கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி கீழே போக போகுது. கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. அப்படியே ரொட்டேட் ஆகி கீழே வரைக்கும் போகுது. கீழே வரைக்கும் போய் அப்படியே உங்களுடைய முட்டிலையும் இருந்து அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி அப்படியே கீழே வந்து கணுக்காலையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, அப்படியே கீழே இறங்குது. அப்படியே சோல்ஸ் ஆஃப் ஃபீட்லையும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி அங்கேயும் நங்குற மாதிரி நிற்கிது. இப்போ அப்படியே அந்த அந்த லைட் ஆனது அப்படியே மேல்முகமாக எழுந்து வருது, எழுந்து வருது. கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி கிரீன் கலர் லைட் மேல்முகமாக வந்து உங்களுடைய ரூட்டுக்கு வருது. அந்த ரூட்ல அப்படியே மறுபடியும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி வரப்போ உங்களுடைய காஃப் மசில்ஸ்னு சொல்ற போர்ஷனையுமே ஹீல் பண்ணிட்டு மேலே வருது. இல்லை உங்களுடைய ரூட் சக்கராலேருந்து அப்படியே பின்புறமா மேல்முகமா ஏறப்போகுது. அதை இப்போ நீங்க பார்க்க போறீங்க. ஓ ஓ ஓ அப்படியே மேல்முகமா எழும்புது, எழும்புது, எழும்புது. அது அப்படியே பாருங்க. உங்களுடைய ரூட் சக்கரால அப்படியே அந்த கிரீன் கலர் லைட் ஆனது கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி அப்படியே மேல்முகமா எழுந்து போகுது. உங்களுடைய ஹிப் போர்ஷன், உங்களுடைய ஜாயின்ஸு, அதில் இருக்கிற எல்லா நர்வ்ஸு, டிஷ்யூஸு, பிளட்டு எல்லாத்தையுமே குணப்படுத்திக்கிட்டே மேல்முகமாக எழுந்து போகுது. ரூட் சக்கரால ரொட்டேட் ஆகிட்டு அப்படியே மேல்முகமாக போகுது. உங்களுடைய ஸ்பைன் போர்ஷன் இருக்கு இல்லையா, ஸ்பைனல் கார்டு, அது வழியாக மேலே எழுந்து போகுது. அப்படியே மேல இருந்து போகுது. பச்சை நிற ஒளியானது மேல்முகமாக எழுந்து போகுது. ரூட்லேருந்து சாக்ரலுக்கு போகுது, சாக்ரல்லேருந்து மறுபடி சோலாருக்கு போகுது, சோலார்லேருந்து ஹார்ட்டுக்கு போகுது, ஹார்ட்லேருந்து த்ரோட் சக்கராக்கு போகுது, த்ரோட்லேருந்து அப்படியே பின்புறமா உங்களுடைய பின்னந்தலைக்கு போகுது. அங்கே உங்களுடைய பிரெயின்ல இருக்கிற செரிப்ரம், செரிபெல்லம், மெலுடா, அப்லங்கேட்டா, அப்புறம் இறைவன் ஸ்பேஸ்னு ஒன்று இருக்குது அங்கே, அது எல்லாத்தையுமே அப்படியே க்ரீன் கலர் லைட் அப்படியே கிளென்ஸ் பண்ணி அப்படியே ஹீல் பண்ணி அப்படியே க்ரௌன் சக்கராக்கு வந்துருச்சு. க்ரௌன்லேயுமே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது.
ரொட்டேட் ஆகுது. ஓம் தீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தேக ரக்தமல
ஸ்வஸ்திய.
ஓம் தீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தேக ரக்தமல ஓம் தீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தேக ரக்தமல
ஸ்வஸ்திய. ஸ்வஸ்திய.
இப்போ அங்கே அப்படியே ரொட்டேட் ஆகி அப்படியே மேலே உங்களுக்கு மேலே இப்போ க்ரௌன் சக்கராக்கு மேலே அப்படியே ஒரு பால் மாதிரி நின்று கிளாக் வைஸில் மறுபடியும் ரொட்டேட் ஆகி பயங்கரமாக ஷவர் ஆகுது. இது அப்படியே உங்களோட blood cells, tissues, organs, joints எல்லா இடத்துலையும் ஃபில் ஆகி அப்படியே உங்களோட ஆறா வரைக்கும் ஃபில் ஆகி இருக்குது பாருங்க. க்ரீன் லைட். இப்போ நீங்கள் அப்படி முழு க்ரீன் லைட்ல அப்படி சோக்காய் அப்படி மூழ்கி இருக்கிறீங்க. அதை அப்படியே உங்களுக்குள்ள உள்வாங்கிக்கோங்க, உங்களுக்குள்ள உள்வாங்கிக்கோங்க. Just shield up, shield up, shield up, shield up down. So be it, so be it, so be it. Amen. அந்த பச்சை நிற ஒளியானது உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன் ஷீல்டையுமே கொடுக்குது. சரி, இப்போ இந்த கிரீன் கலர் லைட்டை நம்ம வணங்கி thank பண்ணி அனுப்பலாமா? பச்சை நிற ஒளியே, நீ இங்கே வந்து என்னை குணப்படுத்தியதற்கு நன்றி. Thank you, thank you so much, thank you so much. சரி, இப்போ அந்த கிரீன் லைட் வந்து யூனிவர்ஸ்க்கு போயாச்சு. I thank Archangel Raphael for being here. Raphael, இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எனது அழைப்பை ஏற்று வந்து என்னை முழுமையாக குணப்படுத்தியதுக்கு நன்றி, நன்றி, நன்றி. So be it, so be it, so be it. Amen. சரி, இப்போ உங்க ரெண்டு உள்ளங்கைகளையுமே கீழ்முகமா வச்சுட்டு நான் இப்பொழுது முழு உடல் சுய சிகிச்சையை செய்து முடித்து விட்டேன். ஓம் ஓம் ஓம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு செஷனில் ஃபுல் பாடி கிளென்ஸ் பண்ணி ஹீல் பண்ணுற செஷனாக பண்ணியிருக்கேன். இதை கேளுங்க. இது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் வேலை செஞ்சு கண்டிப்பாக உங்களை நல்லபடியாக ஹீல் பண்ணும். அது எவ்வளோ மோசமான டிசீஸாக இருந்தாலும் இதை நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கான சிகிச்சை தானாக யூனிவர்ஸ்லேருந்து வந்து உங்களே அது குணப்படுத்தும். நம்புங்க, நடக்கும். நம்பினால் நடக்கும். கல்லை கல்லா பார்க்கறதும் கடவுளா பார்க்கறதும் உங்க மனசுல தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்புங்க, நடக்கும். ஓகே, thank you. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.